எனக்கு இதில் மைனஸே தோணலை. ஏன்னா நான் வச்ச ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் போயிட்டுருக்கு. A2 milk, desi milk நிறையா பண்ணணும்னு இன்னும் desi cows, சாகிவால் இதெல்லாம் வாங்க போகிறோம். அப்போ வந்து இது கம்ப்ளீட்டாக கமர்ஷியலாக போகும். ஆர்கானிக்கும் நான் ஆர்கானிக் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் டிஃப்ரென்ஸ். அதனால் எங்கிட்ட வர்றப்ப, எங்களை கேட்டு வர்றப்ப அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் காந்திமதி. நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தெங்கனிக்கோட்டையிலேருந்து 6 கிலோமீட்டரில் மட்டமத்திகரையில் 4.5 ஏக்கர் இது இப்போ விவசாயம், ஆர்கானிக் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் 7 layer farming ரெண்டு இடத்துல பண்ணோம். அது 7 layer farming பண்ணி ஒரு 8 மாதம் ஆகுது. அதில் வந்து நாங்கள் இப்போ பிங்க் பெப்பர், தென்னை மரம், மாமரம், முருங்கை, எலுமிச்சை, நெல்லி முருங்கை, பப்பையா, கொய்யா, வாழை மரம், அப்புறம் வந்து இது கிளரி செடியால் பெப்பர் போடுறதுக்காக கிளரி செடியை வளர்த்துருக்கோம். செம்மரம் வளர்த்துருக்கோம். அப்புறம் வந்து இது சந்திர மரம் வளர்த்துருக்கோம். அப்புறம் சாத்துக்குடி பண்ணியிருக்கோம், ரோஸ் பண்ணியிருக்கோம், பன்னீர் ரோஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் எக்ஸாக்ட் ஃப்ரூட்டில் வந்து லகான், அபியோ, சாண்டால் எல்லாம் பண்ணியிருக்கோம் நிறையா. அடுத்து தென்னை மரம், அடுத்தது மாமரம். அதெல்லாம் ஒவ்வொரு லைனு. இது மட்டும் மாமரம் மட்டும் 2 லைன் இருக்குது. லேயர் தான் 7 லேயர்னால் இந்த லேயர் தான் 7 போடுவோம். இந்த அகலமானது வந்து எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நமக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இடம் வச்சுருக்கோம் நம்ம.
ஓ,
இதுக்கு மேலே இடம் அகலமாக இருந்தால் அகலமாக வச்சுக்கலாம் அவங்க. இந்த எலுமிச்சைக்கும் இந்த எலுமிச்சைக்கும் 8 அடி, இந்த முருங்கைக்கும் அடுத்த முருங்கைக்கும் 8 அடி. கேரளா நட்ஸுனால் அந்த முந்திரி மாதிரி பாதாம் மாதிரி ஒரு நட்ஸு. வெல்வெட் ஆப்பிள். இதில் நடுவில் என்ன இருக்குன்னா ஒரு பலாமரம், அங்கங்கே நடுவில் ஒரு பலாமரம் வரும்.
இப்போ முருங்கை மரத்துக்கடியில் பலா மரம்.
பலாமரம் வச்சுருக்கோம். ஒரு எலுமிச்சை வைக்காமல் பலாமரம் வச்சுருக்கோம்.
இந்த மரங்கள் தான் இந்த மரத்து பக்கத்துல வைக்கணும் கணக்கு இல்லை அப்படின்னா இல்லைங்க?
ஆமாம் ஆமாம், அப்படி தான் வைக்கணும். இப்போ முருங்கையும் எலுமிச்சை கொடுத்தா முருங்கை வந்து ஒரு இலை தாவரம், இது 2 இலை தாவரம் அப்படின்னு வைக்கணும்னு சொல்கிறாங்க அவங்க.
ஓ,
இது நெல்லியும் முருங்கையும் ஒரு லைன் தான் போட்டிருக்கோம், நெல்லியும் முருங்கையும்.
இது என்ன பப்பாயா மட்டுங்களா? இல்லை,
பப்பையா மட்டும். இதில் இந்த பப்பையாவுக்கு நடுவில் கூட மஞ்சள் வரும். எல்லா லைனும் இப்போ 10 அடி விடுறோம் இல்லையா கேப்பு, அதெல்லாம் மஞ்சள் வரும். அடுத்த லேயர் வாழை, 3 லேயர் இருக்குது வாழை. அடுத்தது கரும்பில் தான் போட சொன்னாங்க, நாங்கள் போடல, வெங்காயம் போட்டோம். இப்போ உளுந்து போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டு எடுத்து. இது கரும்பு முருங்கை. இது 1 ஏக்கர் கரும்பு முருங்கை 150 செடி வச்சுருக்கோம். கரும்பு மட்டும் தான் வச்சுருக்கேன். அதில் நடுவில் வந்து இப்போ தான் வச்சுருக்கோம் அந்த செம்மரமும் கிளறி செடியாகவும்.
அது எதுக்கு சரியா இருக்கு?
கிளறி செடியை வந்து பெப்பர் போடலான்னு வச்சுருக்கோம்.
ஓ, அது வளர்ந்த வாட்டில் பெப்பர் வரலாம்.
பெப்பர் போடலான்ட்டு. செம்மரம் சும்மா இருக்கட்டும், மரம் இருக்கட்டும்.
செம்மரம் எவ்வளோ மரம் வச்சிருப்பீங்க?
செம்மரம் ஒரு 60 மரம் வச்சுருக்கோம்.
ஆக்சுவலாக இது வந்து இதில் எந்த கல்டிவேஷனும் கிடையாது. அவங்க யூக்கலிப்டஸ் போட்டு கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அம்மாவோட இனிஷியேட்டிவில் எல்லாம் ஆர்கானிக்காக கொண்டாந்து, அது சாயில் வந்து அப்போ வந்து ஆக்சுவலாக மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை எப்படியே டெவலப் பண்ணி இப்போ ஒரு 2.25 வருஷத்தில் 2.5 வருஷத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எங்களுக்கு மார்க்கெட்டிங் is a problem. அதனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளார, எங்களுக்குள்ளார, எங்கள் ஃபேமிலிங்களுக்குள்ளார என்ன வேணுமோ அதை போட்டுட்ருக்கோம். இப்போ டிமாண்ட் ஜாஸ்தியாக வந்துகிட்ருக்கு. அதனால் we will be concentrating on vegetable growing and அது எங்களுக்கு என்ன மெயின் இங்கே வந்து டேமேஜ் பண்ணுறது, மயில் வந்து டேமேஜ் பண்ணும். அதாவது வாட்டர் மெலான் போட்டோம்னா முயல் வந்து சாப்பிடும். சரி, நேச்சர் அது அலோவ் பண்ணுது, ஃபீட் பண்ணுறமேன்னு ஒரு சந்தோஷத்தோடு அதையும் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு இதில் மைனஸே தோணலை. ஏன்னா நான் வச்ச ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் போயிட்டுருக்கு. அது because of இந்த ஆர்கானிக் இது ஜீவாமிர்தம், அதுக்கப்புறம்
கோமிர்தம், கோ அமிர்தம்,
கோ அமிர்தம், அண்ட் இப்போ நான் புதுசாக போட்டிருக்கேன் பயோடைஜஸ்டர்.
பயோடை.
இதெல்லாம் இருக்கிறப்ப எனக்கு ஃபுல்ஃபில் ஆகுது எல்லாமே. ஏன்னா மாட்டு சாணியை டைரெக்டாக கொடுக்காம இம்ப்ரூவ்டு ஜீவாமிர்தம், இது வந்து bio solvent or bio enzyme வருது. அதை வச்சு பண்ணுறப்ப எங்களுக்கு இதில் எந்த ஆசிட்டிஸ் எந்த தொல்லரும் கிடையாது. எக்ஸப்ட் நாங்கள் நேச்சுரல் பேர்ட்ஸ் அண்ட் இதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறோம். அவங்களாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நிறைய கிளி வரும், இது வரும்.
அப்புறம் எக்ஸசைஸ் ஆகுது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்குறோம், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்குறோம்.
ஏன்னா இது வந்து பியூர்லி ஆர்கானிக். அவங்களுக்கும் இந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெரியுது. ஆர்கானிக்கும் நான் ஆர்கானிக் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் டிஃப்ரென்ஸ். அதனால் எங்கிட்ட வர்றப்ப, எங்களை கேட்டு வர்றப்ப அதை கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நிலத்தோட காஸ்ட் இல்லாமல் இப்போ இந்த பயிர் பண்ணுறதுக்குன்னு எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க? இல்லை இப்போ எவ்வளோ செலவு ஆகிட்டு இருக்கு மாதம் மாதம் உங்களுக்கு?
நாங்கள் ஒரு அட்லீஸ்ட் 5 to 6 lakhs மேலே செலவு பண்ணியிருப்போம் இது பண்ணுறதுக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that எங்களுக்கு மாதம் வந்து ஒரு 80,000 to 1 lakh. ஏன்னா மாடுங்களையும் பார்த்துக்கணும், இதுவும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது, அது செலவாகுது. அது we are meeting out from our pocket.
இப்போ மாடு எத்தனை மாடு இருக்குது உங்ககிட்ட?
எங்ககிட்ட இப்போ 6 மாடு இருக்குது. ஒரு காங்கிரேஜ், 2 தார்பார்க்கர், ஒரு கிர், இன்னொரு நாட்டி மாடு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு இப்போ டைம் பீக்கு இது வேணுங்கிறதுக்காக ஒரு ஜெர்சி கிராஸ் ஒன்று வச்சுருக்கோம். அது கொஞ்ச நாள் எலிமினேட் பண்ணிவிடும். அது எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
இப்போ அந்த பால் என்ன பண்ணீங்க? வர்த்தகத்திலேயே நீங்கள் வெளியில் கொடுக்குறீங்களா இல்லை உங்க
இல்லை, ஆஸ் it is எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர்ஸ் கிடைக்கிது. எங்களுக்கு ஜீவாமிர்தம் இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அதாவது பயோடைஜஸ்டர், இந்த கோஅமிர்தம் செய்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு பால் தேவையாக இருக்குது.
கோஜி கோஜி கோமிர்தம், கோஅமிர்தம்.
அந்த பால் எடுத்துகிட்டு போக மீதி இருக்கிற பாலை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 6 லிட்டர்ஸ் நாங்கள் இது கொடுத்துருக்கோம் டைரிக்கு.
டைரிக்கு.
30 ருபீஸ் எடுத்துக்கிறாங்க. இப்போ அது கம்மி தான் எங்களுக்கு, 30 ருபீஸுங்கிற கம்மி. இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஆஸ்பிரேஷன் வந்து A2 milk, desi milk நிறையா பண்ணணும்னு, இன்னும் desi cows, சாகிவால் இதெல்லாம் வாங்க போகிறோம். அப்போ வந்து இது கம்ப்ளீட்டாக கமர்ஷியலாக போகும்.
இப்போ முழுக்க முழுக்க நாட்டு மாடாக பரத்த போகிறீங்க.
நாட்டு மாடு தான். டைரியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்குறோம். அது பக்கத்தில் லேண்ட் வாங்க போகிறோம் இப்போ. அதுக்கப்புறம் எங்களுக்கு கிரவுண்ட்நட், எள் இதெல்லாம் போட்டோம்னா மற்றவங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபேமிலிங்களுக்கும் நாங்கள் இதை கோல்டு ப்ரெஸ் இதாக நேச்சுரல் இதாக இருக்கலாம்.
ஆர்கானிக்காக கொடுக்கலாம்.
Organic oil, Organic எங்களுக்கு ஆர்கானிக் புண்ணாக்கும் தேவை இருக்குது மாட்டுக்கு கொடுக்கறதுக்கு.
organic.
மாட்டுக்கும் நாங்கள் ஃபீட் பண்ணுறது ஆர்கானிக் தான். ஆர்கானிக் பிண்ணாக்கு, ஆர்கானிக் இதுதான் பூசா. இப்போ வந்து முருங்கைக்காய் ஆஃப் டேக் கம்மியாச்சுன்னா, இப்போ கொஞ்ச நாளாக ஒரு டாபிக் ஓடிட்டுருக்கு, முருங்கைக்காய் பொடி பண்ணலாம்னுங்கிற மாதிரி ஒரு இது. அதனால் in case if they're not taking ஒரு மார்க்கெட்டிங் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த முருங்கைக்காயை வேக வச்சு பவுடர் பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணிட்டோம்னா எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. Let us try அதுவும்.